ஒரு ஆகப்பெரிய அரசியல் வியாதி, ஊழலிலே ஆழமாய் மூழ்கி போன அரசியல்வாதி, வாழை மட்டை போல் ஊறி போய் நாறி போய் தனது சொந்த தொகுதியையே தவணை முறையில் சுடுகாட்டுக்கு அனுப்பி கொண்டிருந்த ஆகச் சிறந்த அரசியல்வாதி. திட்டங்கள் பல தீட்டி அரசு பணத்தை ஒருமைக்கு அடித்து ஒரே உலையில் போட்டு வாழ்பவரே, கட்சிக்கும் நாட்டுக்கும் சளைக்காமல் துரோகம் செய்து வாழ்பவரே அந்த கபடதாரியே அந்த அரசியல்வாதி. ஒரு நாள் கடற்கரை பங்களாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். மாலை நேரத்தில் கடற்கரை ஓரமாய் கடல் நீரில் காலை நனைத்தபடி நடந்து கொண்டிருந்தார். அவர் நினையாத நேரத்தில் திடீரென வந்த பேரலை ஒன்று அவரை உள்ளே இழுத்துக் கொண்டு போய்விட்டது. அலறி போனார் அந்த அரசியல்வாதி. இதை பார்த்து விட்டான் பக்கத்தில் இருந்த ஒரு இளைஞன். பாய்ந்து சென்றான். உள்ளே குதித்து முடியை பிடித்து இழுத்து கொண்டு வந்து கரையிலே விட்டான். காப்பாற்றி கடற்கரையிலே விட்டு விட்டான். மறு உயிர் பெற்றார் அரசியல்வாதி. நன்றி பெருக்கோடு திருவாய் மலர்ந்தார் அவர். தம்பி, நீ எனக்கு மறுவாழ்வு தந்திருக்கிறாய். என் செல்வாக்குதான் உனக்கு தெரியுமே. எது வேண்டுமானாலும் கேள், தயங்காமல் கேள், தருகிறேன். தயங்காமல் கேட்டுவிட்டான். ஐயா, எனது இறுதி சடங்கை ராணுவ மரியாதையுடன் நீங்கள் செய்ய வேண்டும். இதுவே என்னுடைய ஆசை. அதிர்ச்சி அடைந்தார் அரசியல்வாதி. என்ன தம்பி இது, இவ்வளவு சின்ன வயசு உனக்கு, இப்போதே சாவி பற்றி பேசுகிறாயே. அந்த இளைஞன் அப்போது சொன்னானாம், ஐயா என்னங்கய்யா செய்கிறது, நான் யார காப்பாத்தி இருக்கிறேன் என்று ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சா என் உயிருக்கு ஏதுங்கய்யா உத்தரவாதம்? உதவியில் உதவாக்கரை உதவியும் உண்டுங்கோ. செய்யும் உதவி வெல்லும், செய்யக்கூடாத உதவி கொல்லும். அது சரி, எந்த ஒரு காப்பாற்றுபவரும் கணக்கு வழக்கு போட்டுக்கொண்டு காப்பாற்ற மாட்டார். காப்பாற்றும் ஒருவரை கடவுள் காப்பாற்றாமல் விட மாட்டார். கயவர்களை கூட காப்பாற்றி விடு, ஆனால் கயமையை ஒரு காலமும் காப்பாற்றாதே. இது ஒரு நெட்டிசனின் புலம்பல். ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் நான் மதிக்கப்பட்டேன். ஒரு முறை மறுத்து பார்த்தேன், மறு வினாடியே மறக்கப்பட்டேன். என்ன செய்ய, சுத்தி சுத்தி யாருக்கு உதவி செய்தாயோ அவர்களால் தான் கத்தி கத்தி காயப்படுகிறாய்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு.